Hello friends, welcome to G S Academy. இன்றைக்கி நம்ம Amazon work from home opportunity பற்றி தான் பார்க்க போகிறோம். இது ஒரு பல்க் ரெக்ரூட்மெண்ட்டு. திருப்பியும் தமிழ்நாடு வாய்ஸ் ப்ராசஸில் கேட்டிருக்கிறாங்க. அதனால யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, தமிழ்நாடு ரெக்ரூட்மெண்ட் எதுவுமே அமேசானில் போடலையே அப்படின்ற மாதிரி. ஸோ இப்போ கேட்டிருக்கிறாங்க. வித்தின் ஒரு ஒன் ஆர் டூ வீக்ஸ்க்குள்ளே க்ளோஸ் ஆகிடும். ஸோ எல்லாருமே கண்டிப்பாக அப்ளை பண்ணுங்கள், யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. நேச்சர் ஆஃப் the job பார்த்தீங்கன்னா அமேசான் கஸ்டமர் சர்வீஸ் கேட்டிருக்காங்க. இது ஒரு தமிழ் வாய்ஸ் ப்ராசஸ் தான். ஷிஃப்ட் பொறுத்த வரைக்கும் ரொட்டேஷன் ஷிஃப்ட்டு. ஒர்க்கிங் டேஸ் பார்த்தீங்கன்னா அஞ்சு நாள் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். வாரத்துக்கு ரெண்டு நாள் லீவ் தருவாங்க. ஒர்க்கிங் ஹவர்ஸ் பார்த்தீங்கன்னா மினிமம் நாற்பது மணி நேரம் ஒர்க் பண்ணுற மாதிரி வரும். லாங்குவேஜ் ரெக்குயர்மெண்ட் பார்த்தீங்கன்னா தமிழில் கண்டிப்பாக பேச தெரியணும். குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் ப்ளஸ் டூ எனி டிகிரி முடிச்சவங்க இதுக்கு அப்ளை பண்ணலாம். ஃப்ரெஷர் சேலரி பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணாயிரத்தி ஐநூறு. எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டாயிரம் ரூபா தருவாங்க. எக்ஸ்பீரியன்ஸுக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்னா உங்ககிட்ட கண்டிப்பாக offer letter, relieving letter, pay slip இருந்தால் மட்டும் எக்ஸ்பீரியன்ஸ்னு போடுங்க. இந்த டாக்குமெண்ட்ஸ் இல்லைன்னா ஃப்ரெஷர்னே அப்ளை பண்ணுங்க. அடிஷ்னல் பெனிஃபிட்ஸ் எப்போவுமே அமேசானில் பார்த்தீங்கன்னா அடிஷ்னல் பெனிஃபிட்ஸ் நிறைய தருவாங்க. ஸோ இங்கே ஒரு ஸ்பெசிஃபிக்கான இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் மட்டும் நான் மென்ஷன் பண்ணியிருக்கேன். சீட்டா மீல் கார்டு தருவாங்க. பர் மந்த்துக்கு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நூறுரூவா நம்மளுக்கு கிடைக்கும். ஹெல்த் இன்சூரன்ஸ் பெனிஃபிட் பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்ச ரூபா வரைக்கும் தருவாங்க. நைட் ஷிஃப்ட் அலவன்ஸ், ஒரு நைட் ஷிஃப்ட் பார்த்தோன்னா பர் ஷிஃப்ட்டுக்கு நூற்றி ஐம்பது ரூபா தருவாங்க. ஓவர் டைம் அலவன்ஸ் கிடைக்கும். அஞ்சு நாள் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். ரெண்டு நாள் கன்சிக்யூட்டிவாக ரெண்டு நாள் வீக் ஆஃப் தருவாங்க. இன்டர்நெட் அலவன்ஸ் பார்த்தீங்கன்னா பர் மந்த்துக்கு ஆயிரத்தி இரநூத்தம்பது ரூபா தருவாங்க. அதர் கண்டிஷன்ஸ் என்ன மென்ஷன் பண்ணியிருக்காங்கன்னா வாரத்துக்கு பார்த்தீங்கன்னா மண்டே டு ஃப்ரைடே ஒர்க் பண்ணுற மாதிரி வரும். ஆறுலேருந்து பதினோரு மணி வரைக்கும் ஒர்க் பண்ணுற மாதிரி வரும். இதுக்கு நடுவில் ஏதாவது ஒரு ரெண்டு நாள் உங்களுக்கு வந்து லீவ் தருவாங்க கன்சிக்யூட்டிவாக. லேப்டாப் பார்த்தீங்கன்னா i three, i five, i seven processor கண்டிப்பாக இருக்கணும். எயிட் ஜிபி ரேமு இல்லை அதுக்கு மேலே இருக்கணுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. விண்டோஸ் டென் ஓஎஸ் கண்டிப்பாக போட்டிருக்கணும். ப்ராட்பேண்ட் கனெக்ஷன் பொறுத்த வரைக்கும் ஹண்ட்ரட் எம்பிபிஎஸ் வந்து டவுன்லோட் ஸ்பீடு இருக்கணும். இருபது எம்பிபிஎஸ் வந்து அப்லோட் ஸ்பீடு இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. அண்ட் அப்ளை பண்ணுற லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கமெண்ட் செக்ஷனில் கொடுத்துருக்குறேன். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா அதுக்குள்ளே போனீங்கன்னா தமிழ்நாடு விர்ச்சுவல் கஸ்டமர் சப்போர்ட் அசோசியேட்ன்ற ஆப்ஷன் வரும். அது அப்ளை அப்ளை பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்ளை பட்டனை கிளிக் பண்ண அப்புறம் உள்ளே வந்து I accept, I decline அப்படின்னு வரும். ஐ அக்செப்ட்னு கொடுத்துட்டு அந்த ப்ராசஸ் உள்ளே போங்க. உங்களுடைய இமெயில் ஐடி கேட்கும். அதை இன்ஃபர்மேஷனை சப்மிட் பண்ணிவிட்டு உள்ளே போனீங்கன்னா இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன்ஸ் வரும். Contact information, general question, tell about yourself, diversity, assessment, review and சப்மிட்னு வரும். இந்த நாலு டீட்டெயில்ஸ் நீங்கள் கொடுத்துடுவீங்க. அசஸ்மெண்ட் மட்டும் ஒரு ஒன்றரை மணி நேரம் கண்டக்ட் பண்ணுவாங்க. அதில் பேசிக்காக உங்களுக்கு அந்த ஆப்டிடியூடு அந்த மாதிரி கொஸ்டின்ஸ் தான் வரும். ஸோ ஒன்றரை மணி நேரம் வந்து நீங்கள் அந்த அசஸ்மெண்ட்டை நல்லபடியாக பண்ணுங்கள். அசஸ்மெண்ட்டை நீங்கள் கிளியர் பண்ணிட்டீங்கன்னா இந்த ஜாப் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். அண்ட் அப்ளை பண்ணுற லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கமெண்ட் செக்ஷனில் கொடுத்துருக்குறேன். யாருமே இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணிடாதீங்க. நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க அமேசானில் எதுவுமே போடலையே அப்படின்ற மாதிரி. ஸோ இப்போ கேட்டிருக்கிறாங்க. வித்தின் டூ வீக்ஸ்க்குள்ளே எல்லாருமே கண்டிப்பாக இதை அப்ளை பண்ணி சப்மிட் பண்ணிவிடுங்க. இந்த மாதிரி நிறைய ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஆப்பர்ச்சுனிட்டிஸை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.